இன்று தாய் தந்தை முதற் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் Korkai Sivamani யின் அன்பான வணக்கங்கள். காணொளி காண்பவர்களின் நலனுக்காக, காணொளி காண்பவர்களின் அறிவு வளர்ச்சிக்காக, காணொளி காண்பவர்களின் அடுத்த தலைமுறைக்கு வழிவிடுவதற்காக நிறைய நிகழ்வுகளை தங்களுக்கு இந்த Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக காண்பித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே மனிதன் முதல் முதலில் இந்த நிலையிலிருந்து முந்திய நிலையில் உள்ள புகைப்படத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சூரராகி முனிவராய் தேவராய் எல்லாம் நின்ற இத்தாவர சங்கமத்தில் என்று படித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே மனிதன் கல்லுக்கு அடுத்தபடியாக அவர் இருக்கிறது. தொல்காப்பியத்திலே ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு உள்ள பொருட்கள் உறுப்புகளை பற்றி தொல்காப்பியரும் பேசிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த மனித நிலையானது நம் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைக்கு முந்தைய நிலையில் உள்ள புகைப்படத்தை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த காலத்தில் மனிதர்கள் காட்டுகளில் வசித்தார்கள். காடுகளில் கிடைக்கக்கூடிய உணவுகளை உண்டார்கள். அந்த வகையிலே தேன் அடையை கையில் வைத்திருக்கும் காட்சியை தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்களுக்கு மிக சத்தான உணவு என்பது அந்த காலத்தில் காட்டுகளிலே மரங்களும் பூக்களும் அதிகமாக இருந்ததால் தேன் கூடுகள் அதிகமாக இருக்கும். முதல் முதலிலே மனிதன் வந்து அந்த கூட்டை கலைத்து சாப்பிடக்கூடிய தேன் அடையை சாப்பிட்டு தான் வளர்ந்து கொண்டிருந்திருக்கின்றான் என்பதற்கு இந்த தேன் அடையை காக்கக்கூடிய சாப்பிடும் காட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இவர்களுடைய தோற்றமே வந்து மனிதன் குரங்கிலிருந்து தோன்றினான் என்று கூறுவார்கள். அதே போல் இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது மனிதனுடைய முந்திய தோற்றம் வந்து குரங்கு முகம், கை கால்கள்லாம் அதிலிருந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைந்ததாகவே நமக்கு தெரிகின்றது. ஆகவே மனிதராகிய இருக்கக்கூடிய நாம் படிநிலை ஒவ்வொரு நிலையை அடைகிறோம். இந்த தேன் அடையை சாப்பிடுவதனால் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்பதை அப்பொழுதே தமிழர்கள் உள்ளுணர்வு மூலமாக இயங்கினார்கள். அவர்கள் அசைவத்தை சாப்பிட்டாலும் இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய தேனு, தினைமாவு இவைகளை அவர்கள் உண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள் என்பதற்குத்தான் இந்த தேனடையை சாப்பிடும் காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நாமும் இயற்கையோடு ஒன்றி வாழும் பொழுது நமக்கு நோய்கள் வராது, மனிதாபிமானம் அதிகமாக மலரச் செய்யும். அசைவ உணவை உண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய உயிர் சக்தியை உடம்பு செரிக்கக்கூடிய தன்மையில் இல்லாததால் நமக்கு அந்த அசைவ உணவுடைய உடைய தன்மை நம் உடம்பில் பதிந்துவிடும், உணவு செரித்துவிடும். ஆனால் உண அசைவ உணவில் இருக்கக்கூடிய உயிர்த்தன்மை செரிக்காது என்று விஞ்ஞானிகள் தற்பொழுது கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தற்பொழுது உள்ள மனித தோற்றத்திற்கு முந்திய நிலையை நன்கு பாருங்கள். அவருடைய உடம்பு வாக்கெல்லாம் பாருங்கள். அவர் நிமிர்ந்து நடக்கும்போது முகம் மட்டும்தான் நமக்கு முழுமை பெறாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது. உடல், கை, கால், மார்பு எல்லாமே நமக்கு இருக்குது. இப்பொழுதும் தற்பொழுதும் நிறைய மனிதருக்கு உடம்பு ஃபுல்லாக முடி இருப்பதை நான் பார்க்கின்றோம். ஆகவே மனிதனுடைய தோற்றம் அதிலிருந்து வ குரங்கிலிருந்து வந்தது என்பதற்கு இது ஒரு சான்றாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் இவர்கள் அசைவ உணவையும் சைவ உணவையும் உண்டார்கள். சைவ உணவாக இருக்கக்கூடிய தேனடையை உண்ணும் பொழுதும் கிழங்குகள், தினை மாவு, கையில் பாருங்கள் அவங்க பச்சிலையே வச்சுருக்காங்க. இலைகள், காய்கறிகள் அவங்க சாப்பிடுதாங்க. முகத்தை நல்லா பாருங்கள், குரங்கு முகம் அப்படி இருக்கும். முகத்தில் வந்து குரங்கு முகம் இருக்கும். கை கால்லாம் பாருங்கள், நம்மளுடைய அதுதான் சரியாக வந்துட்டு இந்த முகம் சரியாக வந்த பிறகு தான் தற்பொழுது இருக்கக்கூடிய நம்மளுடைய மனித தோற்றத்தினுடைய இது முகம் நமக்கு அமைந்திருக்கின்றது. ஆகவே இளைய தலைமுறைகளுக்கு கொற்கை சீமையில் காமிக்கப்படக்கூடிய காணொளிகளை காண்பித்தால் அவர்களுடைய தன்னம்பிக்கையும் முன்னேற்றத்துக்கும் வரும். தற்பொழுது உள்ள மனித தோற்றத்திற்கு மு முந்திய நிலை, முன்னுள்ள நிலையை நல்லா பாருங்கள். அவன் நடந்து வரக்கூடிய செயல், அந்த முகம் மட்டும்தான் இந்த இதில் மாற்றமில்லை. ஆகவே இந்த காணொலியை இளைய தலைமுறைக்கு காணுங்கள், வரலாறுகளை பதிவு செய்யுங்கள். வரலாற்றை நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை நல்லா தெரிந்து கொண்டால்தான் எதிர்காலத்தை எதிர்கொண்டு நிகழ்காலத்தில் சிறப்பாக வாழ முடியும். ஆகவே நம்மளுடைய தோற்றம், அந்த குரங்கு முகத்தோடு இருக்கக்கூடிய தோற்றத்தில் இருந்து தான் நமக்கு அடுத்த தோற்றம் வந்தது என்பதை மக்களுக்கு தெரிவிங்கள், இளைய தலைமுறைக்கு தெரியப்படுத்துங்கள். இதனால் இளைய தலைமுறையினருக்கு தம்முடைய வரலாறும் தாம் தோன்றிய வரலாறும் தெரியும். ஆகவே இந்த பதிவை அனைவருக்கும் பகிருங்கள். பகிர்தோடு மட்டுமில்லாமல் நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச செயல்களையும் சொல்லி அவர்களை வளர விடுங்கள். நன்றி, வணக்கம்.